விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க விருச்சிகம் பேரை கேட்டாலே போதும் எல்லாருக்கும் அச்சோ அவங்கள பத்தி பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஏன்னா இவங்க எல்லாத்தையும் வெளிப்படையா பேசிடுவாங்க குறிப்பா யார்கிட்டயும் இந்த வளைஞ்சு நல்லஞ்சு கொழஞ்சு எல்லாம் பேசவே தெரியாது மூஞ்சில அடித்த மாதிரி பட்டு படானு தூக்கி அடிஞ்சு பேசிடுவாங்க அது அம்மா வந்தாலும் சரி அப்பா வந்தாலும் சரி கூட பொறுந்தவங்களோ பெத்தவங்களோ கட்டிக்கிட்டவங்களோ யாராக இருந்தாலும் சரி தெரிஞ்சவன் தெரியாதவன் சொந்தவன் வந்தோம் நீ எவ்வளவு வேணா வச்சிட்டு ஏற்பட்ட ஆட்கள் வேணா இரு நேர்மையா இரு உனக்கு நான் நண்பன் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கியா உனக்கு நான் தான் எதிரி அப்படிங்கிற மாதிரி விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நினைக்கிறாங்க ஆனா இவங்களால என்னப்பா ஆகுன்னு ஆனா இவங்களால முடியாது ஒண்ணுமே கிடையாது இவங்களுக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது பாக்குறதுக்கு வேணா பழக்க வழக்கங்கள்ல ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கலாம் ஆனா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறது விருச்சிகத்துக்கு மாறி ஒரு சூட்சமும் தெரிஞ்சவும் யாருமே கிடையாது சோ உங்களை பொறுத்த வரைக்கும் தூக்கி வைப்பதும் அவனே உன்னை தூக்கி சூம்பதும் அவனே நம்பிக்கையுடன் ஓடு நிழலாய் அவன் வருவான் உன்னை காத்திடுவான் நெஞ்சில் அவனே என்றென்றும் முருகப்பெருமானே விருட்சிகம் என்னங்க செவ்வாய் பகவானே அதிபதியா வச்சிருக்கீங்க உங்களுடைய அதிபதிக்கு கடவுள் யாருங்க முருகப்பெருமான் போராட்ட குணம் ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டா வந்து மன்னிக்க மாட்டீங்க கோச்சிக்கிட்டு வந்துருவீங்க கோச்சிக்கிட்டு வரோமே நாங்க கோழியா அப்படின்னு கேட்டாக்க நாங்க வந்து முருக பெருமானுங்க நாங்க அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னாக்க நடக்கிறதே வேற இதுதான் வந்து விருச்சிகத்திரிய குணம் இவங்களுக்கு பேச தெரியாம இல்லைங்க இவங்களால வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் எல்லா வகைகளிலுமே வந்துட்டு பதில் கொடுக்க முடியும் ஆனா பெருசா பேச மாட்டாங்க சிப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு என்ன நடக்க போகுது இதுதான் விருச்சிகத்தரிய குணம் இதை வந்து பல பேர் என்ன நினைக்கிறாங்க அவங்களுக்கு சொல்ல தெரியல அவங்க கிட்ட தப்பு இருக்கு அவ கிட்ட தப்பு இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க ஆனால் இவங்க என்ன தெரியுமா யோசிக்கிறாங்க நான் கரெக்ட் அது தெய்வத்துக்கு தெரியும் எனக்கு தெரியும் நான் மனசாட்சி கட்டுப்பட்டு தான் வாழப் போகிறேன் நீ சொல்லி நான் வாழ போகிறது கிடையாது உன்னோட தயவுல நான் வாழ போகிறது கிடையாது அது நீ யாராக வேணா ஆயிரு என்னை பெத்தவனாயிரு என்னை கட்டிக்கிட்டு ஆயிரு யாராக வேணால் இருந்துட்டு போ இதுதான் வச்சு ஒருத்திரிய குணம் இதை பல பேருக்கு பிடிக்காமல் போனாலும் இவங்க கதை கவலையே கிடையாது தெய்வம் துணை இருக்கு நான் கரெக்டாக இருக்கேன் இதுதான் இவங்களுடைய குணம் விருட்சிக ராசிக்காரங்களே இதுதான் என்னுடைய குணம் என்ன வந்து இப்படி நிறைய பேருக்கிட்ட ஏமாந்துட்டேன் கவலையே என்ன வேணா இருக்கட்டும் செல்வமா இருக்கட்டும் மதிப்பு மரியாதையா இருக்கட்டும் உறவுகளா இருக்கட்டும் பல மடங்கு கூடிய நேரம் கவலையே வேணாம் தலைப்பு பார்த்திருப்பீங்க முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அரியாசனத்துல அமரப்போகிறீங்க விருட்சிக ராசிக்காரங்க அள்ளி அள்ளி கொடுக்கூடிய நேரம் யாரு நானு அட போமா இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் உட்காந்துருக்கேன் அதுதாங்க சொன்னேன் இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க அள்ளி அள்ளி கொடுத்தாச்சு நமக்காக எடுத்தும் வைக்கல கிள்ளியும் கொடுக்கல இதனால நாம ஏமாளி வாங்கிட்டு போனவங்க புத்திசாலி அப்படி கிடையாது கொடுத்தவங்களுக்கு இன்னும் கடவுள் கொடுப்பார் ஓகேவா அதுதான் இப்ப நடக்க போகுது வெட்சிக ராசிக்காரங்களே எதனால உங்களுக்கு இது நடக்க போகுதுங்கிறத நீங்க யோசிப்பீங்க ஏன்னா உங்களுக்கு வந்து கடவுள் மீது மட்டும்தான் நம்பிக்கை மத்த எது மீது நம்பிக்கை கிடையாது ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு நேரம் காலம் நல்லதா இருக்கு இதை கரெக்டா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா உடைய பல நாள் கனவு உடைய எதிர்பார்ப்பு எல்லாமே நடக்க போகுது புரியுதுங்களா எப்படிமா கிரக ராஜ யுகத்தினால என்னது அப்படின்னா என்னம்மா நீ ஒரு மாதிரி நக்கலா பேசுறீ அப்படின்னு கேட்டா விருச்சிக ராசிக்காரங்க அப்படிதாங்க ரொம்ப வந்துட்டு தான் பார்க்கறத்துக்கு ஊறன்னு இருப்பாங்க ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி பாருங்களேன் ரொம்ப ஜாலியா வச்சுப்பாங்க உங்களை மனசுல கள்ளம் கபடம் இல்லாத குணம் புரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்கும் மனசு வராது புரியுதுங்களா ஆனா இவங்க உங்களை நம்பிட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன் அவங்க உசுருக்கும் மேலான விஷயங்கள் கூட உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த தெய்வத்துடைய குணாதிசயம் படைத்த அவர் சிகத்திற்கு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த திரிகரக யோகத்தினால வாழ்க்கையில உச்சத்தை தொட போறீங்க வாழ்க்கையில தொட்டதெல்லாம் இனி வெற்றியை நோக்கி பயணம் பண்ண போகுது மழை பொழிய போகுது சனீஸ்வர் பகவான் சுக்கர பகவான் சூரிய பகவான் இந்த மூன்று கிரகங்களும் ஒரு ராசியில இணைவதனால இந்த யோகம் உருவாகியிருக்கு இவங்க மூணு பேர் தான் தனித்தனியே நான் வச்சு செஞ்சாங்களே சனீஸ்வர் பகவான் அட வா தம்பி அப்படிங்கிற மாதிரி அத்தாஷ்டம சனியில உட்காந்து என்ன வருத்த எடுத்தாரு அவரு எனக்கு நல்லது பண்ண போறாரா ஆமா சுக்கர பகவான் இவர் ஓடி ஒளிஞ்சிட்டாரு இவரால நல்லது நடக்க போகுதா ஆமா அடுத்து சூரிய பகவான் ஊருக்கே விளைச்சோம் உலகத்துக்கே விளைச்சோம் எனக்கு மட்டும் இருட்டு இவரால நல்லது நடக்க போகுதா ஆமா நடக்க போகுது இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து விருச்சிகத்திற்கு நல்லது பண்ணியே தீர்வோம் அப்படின்னு உட்காந்து எங்க குருவுடைய வீடான மீன ராசில உட்கார்ந்து விருச்சிகத்திற்கு விருந்து வைக்க போறாங்க விசேஷமான நிறைய விஷயங்களை கொடுக்க போறாங்க என்னன்னு பாக்கலாமா இப்போ நமக்கு நடக்கூடிய நல்லதுக்கு கெட்டதுக்கு கிரகங்கள் பொறுப்பு இப்ப நமக்கு ஒரு கஷ்டகாலம் வந்துருச்சுன்னாவே நம்ம உடனே வந்துட்டு நம்ம ஜாதக நோட்டை எடுத்துட்டு வீட்டுல எல்லாருடைய ஜாதக நோட்டை தூக்கிட்டு எங்களை மாதிரி ஒரு ஜோதிட கிட்ட போய் கொடுத்துட்டு கேப்பீங்கமா ரொம்ப கஷ்டம் சார் ரொம்ப கஷ்டம் ஐயா சாமி ஏன் தான் இவ்வளவு கஷ்டம் வருதுன்னு தெரியல கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு கொடுப்போம் இல்லையா அப்ப நாங்க என்ன பண்ணுவோம் ஒவ்வொரு கட்டத்தையும் பார்த்துட்டு இந்த ஒன்பது நவகர்களும் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க யார் கூட கூட்டணி இருக்காங்க பர்டிகுலரா சனீஸ்வர் பகவான் என்ன பண்றாரு குரு பகவான் என்ன பண்றாரு சுக்கர பகவான் என்ன பண்றாரு இந்த ராகுவும் கேதுவுனால ஏதாவது உங்களுக்கு பாதிப்பு இருக்கா இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கான சொல்யூஷனை சொல்லுவோம் அதுக்கான பரிகாரம் சொல்லுவோம் அதுக்கான தீர்வை சொல்லுவோம் ஸோ இப்படி எல்லாத்தையும் சொல்றது எதை பேஸ் பண்ணி கிரகத்தை பொறுத்து அதே மாதிரி இந்த கிரக பயிற்சியை பொறுத்தும் உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு சோ அப்படிப்பட்ட விருச்சிகராசியுடைய தலையெழுத்து எப்படி கிருக்களாக இருந்தாலும் சரிங்க இப்போ நல்ல வகையில மாற போகுது இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவின் காரணமா இந்த அற்புதமான நிகழ்வு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அற்புதமான வாய்ப்புகளையுமே வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களையுமே தரப்போகுது இந்த திருகிரக யுகத்தினால அதிர்ஷ்டம் மட்டும் இல்லைங்க வெற்றி கிடைக்க போகுது எதையுமே சமாளிக்கூடிய சக்தி கிடைக்க போகுது சமூகத்துல அந்தஸ்து மரியாதை கிடைக்க போகுது அதிர்ஷ்டமான ராசி விருச்சிக ராசி இப்படின்னு பெயர் எடுக்க போறீங்க இத்தனை நாளா என்ன மாதிரி ஒரு துரதிருஷ்டசாலி யாருமே இல்லை போ யாரு என்ன சொல்ல வேணாம் நானே சொல்லிக்கிறேன் நான் அல்லக்கி இப்படிதான் புலம்பிட்டு இருந்தீங்க இனி அப்படிலாம் கிடையவே கிடையாது உங்களை பார்த்தாலே மத்தவங்க பேசுவாங்க அடரா எவ்வளவு லக்கி பாறா இவங்க அப்படின்னு பேசுவாங்க நீங்க ஒரு கவரிங் சைன போட்டு போனா கூட கண்டிப்பா இதெல்லாம் எப்படி ஒரு பத்து சவரன் இருக்கும் இவங்களால மட்டும்தான் எல்லாம் போட முடியும் அப்படின்னு மற்றவங்க பொருளே பேசக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க அடுத்தவங்க கண்ணு வெளியே வந்து விழுற அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க என்னென்ன மாற்றம் நடக்க போகுது யோகமான சாதகமான மாற்றங்கள் வழங்கப் போகுது வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல உங்களுக்கு வெற்றிகள் குவிய போகுது வேலையில இருக்கீங்க பதவி எதிர்பார்க்கலாம் புதிய வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கலாம் பெரிய முன்னெடுத்துக்கான வாய்ப்புகளை பெற போறீங்க இதுவே அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேங்க இப்போ வந்து ஒரு ஆபீஸ் அலுவலகம் சம்மந்தப்பட்ட அப்படின்னு நான் பேசினேன் அப்படின்னாக்கா இது வந்து ரிச்சிகராசியில கூடிய எல்லாருக்குமே பொருத்தமாகும் இது வந்து புரிஞ்சுக்கோங்க உடைய முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் சக ஊழியர்களே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் நிதி ரீதியா நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க இது உங்களுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும் இது மட்டும் இல்லாம தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி வணிக நோக்கங்களுக்காகவும் சரி நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீங்க அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தை மட்டும் சரியா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய பல லட்சியங்களை நிறைவேற்றிக்கொள் வாய்ப்பு இருக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க இந்த வாய்ப்பு கரெக்டா பயன்படுத்திட்டா விருச்சிகம் அப்படிங்கிறது எந்த ஒரு தங்குத்தடையும் இல்லாம உங்களுடைய பழகால் கனவுகளை பல நாள் லட்சியங்களை நிறைவேற்றிக்க முடியும் அது மட்டும் இல்லாம பல்வேறு நன்மைகளை பெறுவதனால சுபயோகமா இனி இருக்க போகுது உங்களுக்கு ஆறுதல் இருக்க போகுது ஆடம்பர வாழ்க்கையை அமைய போகுது சொத்து வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்குவீங்க சொத்துக்கள் வாங்குறதுல அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்கு அது மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்ப சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு இணக்கமா இருக்க போகுது குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட அவங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுதுங்க இத்தனை நல்லா வந்து குடும்பம் அப்படின்னாவே யாருக்குமே உங்களுக்கு பிடிக்காது குடும்பத்திலே பிடிக்கல அப்படின்னாக்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் அக்கம் பக்கமா இருக்கட்டும் சொந்த பந்தங்களாகட்டும் பிடிக்க போகுது இப்படி இருந்த அவங்களுடைய நிலையில இனி எல்லாருமே விருப்பமான ஆட்களாக விருச்சிக ராசிக்காரங்க இருக்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கை துணை நெருக்கம் அதிகமாக போகுது உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே பலப்பட போகுதுங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க சட்டுன்னு கோவப்படுறது அழுகிறது ஒரு மாதிரி டவுன் ஆகுறது இப்படி எல்லாம் இருந்த நீங்க இனி யாராலையும் அசைக்க முடியாத அளவுக்கு உணர்வு ரீதியா பலப்பட போறீங்க சமூகத்துல உடைய இமேஜ் வந்துட்டு மேம்பட போகுது இதன் விளைவா மரியாதைக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது மொத்தத்துல இந்த தீரிகிரக யோகம் உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுதுங்க இது மட்டும் இல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலத்தையும் கொடுக்க போகுது இந்த அரிய கிரகநிலை அப்படிங்கிறது இந்த சக்தி வாய்ந்த கிரகநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்துது வாழ்க்கையில இப்ப எப்பேற்பட்ட தடவை இருக்கட்டும் அதை எல்லாத்தையுமே தாண்டி சாதிக்க போறீங்க வியாபாரிகளுக்கு எல்லாம் இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளுக்கு கொடுக்க போகுது இதுவே கூட்டு தொழில் பண்றீங்க கூட்டு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா பெரிய ஒப்பந்தங்களை பெற முடியுங்க இது தொழில் முனைவர்களா இருக்கீங்க இல்ல ஒற்று கீழ வேலை பாக்குறீங்க கூலி வேலை செய்தாலும் சரி என்ன துறைகள்ல எந்த வேலை பார்த்தாலும் சரி ஒரு ரூபாய் நீங்க சம்பாதிக்கக்கூடிய எந்த வேலைக்குமே இப்ப முன்னேற்றம் உண்டு தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் இது திருமணம் இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய உறவுகள்ல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்க போகுது இதுதான் அனுபவிக்க போறீங்க இதுவே திருமணம் ஆகாதவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பொருத்தமான வரணமையும் இந்த வாழ்க்கையுடைய இந்த கட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால அனைத்து துறைகளிலுமே முன்னேற்றத்தையும் பார்க்க போறீங்க செழிப்பையும் பார்க்க போறீங்க இந்த யோகம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையுடைய விதியவே வந்து மாத்தி வடிவமைக்க போகுது அதுல ஒரு முக்கிய பங்கு வைக்க போகுது இந்த யோகம் இது மட்டும் இல்லைங்க பல்வேறு அம்சங்களை வந்துட்டு உங்களுக்கு ஏற்படுத்த போகுது இந்த தனித்துவமான ஆற்றலை பெற போறீங்க இந்த இணைவுங்கிறதே சில அரிதான சந்தர்ப்பங்கள் தாங்க ஒரே ராசியில பலகர்கள் இணையும் அதுதான் இந்த வருஷத்துல முதல்ல இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த திரிகிரக யோகம்ங்கிறது தான் உங்களுக்கு நேர்மறையான வாழ்க்கையை மாற்றக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த பயனுள்ள மாற்றங்களினால இந்த சக்தி வாய்ந்த யோகத்தினால வருமானம் பெருகும் உடைய நிதி நிலையில முன்னேற்றம் ஏற்பட போகுது வேலையில இருக்கீங்க வேலையில சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம் இல்ல உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கு பண பிரச்சனை தான் விருச்சிக ராசிக்கு பெரும் பிரச்சனை இதனாலதான் வந்துட்டு எல்லா உறவுகளும் உங்களுக்கு ஒதுக்கி தள்ளுறாங்க உனக்கு எல்லாம் வந்துட்டு இதை வந்து பாதுகாக்க தெரியுதா முதலீடு பணம் தெரியுதா இப்படி எல்லாம் நம்பி ஏமாறுவாங்களா இப்படி எல்லாம் சின்னவங்கல இருந்து வரைக்கும் உங்களை தூத்தி இருப்பாங்க அப்படி சிக்கிருந்த பணம் கூட இப்ப வந்து மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு வியாபாரியில பொறுத்து பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் நீ எதிர்பாராத லாபத்தை பெற போறீங்க எதிர்பார்த்து வியாபாரம் பண்ணாலும் நடக்காது இனி விருட்சிக ராசிக்காரங்க எதிர்பாராத லாபத்தை எல்லாம் அடைய போறீங்க இது வேலை தொடர்பா வெளிநாடு போவதற்கான யோகம் இருக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க சாதகமான நேரம் இது சொல்லப்போனா போனா பழைய முதலீட்டுகள் இருந்து கூட இப்ப லாபம் வந்து எதுக்குமே பாப்பீங்கன்னு சொன்னவங்கலாம் உன்ன மாதிரி ஒரு ஆட்களை பார்க்கவே முடியாது நீ ஒரு உன்னதமான ஆள் பா எல்லாம் வந்து டேலண்ட் பா அப்படி இப்படின்னு மத்தவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு நல்ல நிலைக்கு வர போறீங்க அதே நேரத்துல குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறுவீங்க அவனுடைய முயற்சிக்கும் சரி அவனுடைய ஆரோக்கியத்துக்கும் சரி உறுதுணையா இருக்க போறீங்க இது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல எதிர்பார்க்காத பல ஆதாயங்கள் அதாவது பண ஆதாயங்கள் உங்களை தேடி வரப்போகுது நீங்க ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்க இல்ல நீங்களே தொழில் செய்யறவங்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒப்பந்தங்கள்ல இருந்து சரியான லாபத்தை பெற போறீங்க வணிகர்கள குறிப்பிட்ட லாபத்தை பெற முடியும் வணிகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க அலுவலக வேலையில இருக்கிறவங்களாம் பணியிடங்கள்ல உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நேரம் இது குடும்ப வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது புரியுதுங்களா சொல்லப்போனா உங்களுடைய வாழ்க்கையில இருந்த பல்வேறு பிரச்சனைகளை இந்த காலகட்டத்துல முடிவுக்கு கொண்டு வந்துருவீங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி தொழில் வாழ்க்கையிலும் சரி வெற்றி கிடைக்க போகுது செழிப்பா இருக்க போறீங்க மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த யோகத்தினால போட்டி தேர்வுகள்ல குறிப்பா அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம் பிருச்சிக ராசிக்காரங்களாம் நம்ம அரசு அதிகாரின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பணம் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கோங்க கட்டாய முயற்சிகள் பலன் கொடுக்கும் மாணவர்கள்லாம் இன்னும் சிறப்பா சொல்லுனாக்க விரும்பிய பள்ளியில படிக்கிறதுக்கும் விரும்பிய நிறுவனத்துல சேர்வதற்கான யோகம் இருக்கு நீண்ட காலமாக ஒரே நிறுவனத்துல வேலை பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா அந்த நிறுவனத்திலேயே பெரிய பொறுப்புகள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே விருச்சிக ராசி வந்து வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க மொத்தத்துல இந்த யோகம்ங்கிறது உங்க வாழ்க்கையை வந்து அமோகமா மாத்த போகுது சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே விருச்சிக ராசிகளுக்கு இந்த திரிகிரக யோகம்ங்கிறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்குங்கிறத புரிய வச்சிருச்சு இப்ப தெளிவா நம்ம நட்சத்திர பலனை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் ஆழ்ந்த யோசனை அனுபவ அறிவு இது இரண்டையுமே பயன்படுத்தி சாதிக்க போறீங்க உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு ஆண்களா இருந்தா பெண்கள் கிட்ட பெண்கள இருந்தாக்கா ஆண்கள் கிட்ட நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க ஆனா இனி அவர்களாலேயும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது நீங்க எந்த காரியத்தை செய்தாலும் சரிங்க அதுல வேகம் இருக்கும் விவேகம் இருக்கும் வெற்றி இருக்கும் அரசாங்க வேலைகள் கூட இன்னைக்கு அனுகூலமாக முடிய போகுது கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுது குடும்ப வாழ்க்கை சீரும் மாறப் மாறப்போகுது அடுத்து அனுச நட்சத்திரம் தொழில் வியாபாரத்துல வெற்றி உண்டு பணவரத்து தாமதப்பட்டாலும் தடைப்பட்டாலும் உங்களை வந்து சேரும் உத்தியோகத்துல இருக்கணுக்கு வேலை தொடர்பா வெளிநாடு வெளியூர் போறதுக்கு யோகம் இருக்கு சக ஊழியர்கள் உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க வீட்டு சுப நிகழ்ச்சியில் ஏற்பாடு ஆகும் குறிப்பா வந்து உடன்பிறப்புகளுக்கு திருமணம் செஞ்சு வைப்பீங்க குடும்பத்துல இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இப்ப வந்து மறைய போகுது கிட்ட விட்டு கொடுத்து நடந்துட்டீங்க அப்படின்னாக்கா குடும்ப வாழ்க்கை இன்னும் வந்து பல மடங்கு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் அடுத்து கேட்ட நட்சத்திரம் குடும்ப விஷயமா கஷ்டப்பட்டு இருந்த உங்களுக்கு குடும்ப சூழல் சிறப்பா இருக்க போகுது குடும்பத்துல இந்த குழப்பம் பிரச்சனை எல்லாமே முடிவு கட்ட போறீங்க கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாக போகுது தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து உற்சாகமா செய்து முடிக்க போறீங்க சோம்பல் மறையுது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையுடைய எண்ணிக்கை அதிகமாகும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி சில திட்டங்களை புகுத்துவீங்க பழைய பாக்கிகள் வசூலாகும் தொழில் வியாபாரத்துல புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவாங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய யுக்திகளை கையாள்வதனால சக வியாபாரிகள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க அப்ப விருச்சிக ராசியில கூட தனிப்பட்ட நட்சத்திர நட்சத்திரக்காரர்களுக்குமே பலன்கள் அப்படிங்கறது தாண்டி பரிகாரம் மற்றும் வழிபாடு பார்த்து பரிகாரம் மற்றும் வழிபாடு விருச்சிகம் அப்படின்னாவே என்னத்தை உங்களவே நீங்க மறந்தாலும் சரி ஊற்றார் உறவுக்காரர்களை மறந்தாலும் சரி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய மறந்துற கூடாது இவரை வணங்க மட்டும்தான் எல்லா நன்மைகளும் உண்டாகும் காரியங்கள்ல இந்த வெற்றி விலுடைய துணை இருந்தால் வெற்றி கிடைக்கும் எதிர்ப்புகள் விளக்குது இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு அங்க வீற்ற கால பயிர் வரை வழிபாடு செய்வதனால பயம் பதற்றம் விலகும் பாதுகாப்பு மேம்படும் அதே மாதிரி சுபெருமானுக்கு திங்கக்கிழமைகள்ல வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம நிலைத்த வெற்றி கிடைக்கும் நீடித்த செல்வம் கிடைக்கும் திரும்பவும் சொல்றேங்க விருச்சிக ராசிக்காரங்கள இந்த திருகிரக யோகத்தினால நீங்களே நாள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க நமக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்குமான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நல்ல நிலையில வாழ போறீங்க பணவரத்து கூடும் மதிப்பு மரியாதை அதிகமாகும் நீண்ட தூரங்கள்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நல்ல தகவல்களா வரும் முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் கூட பிறந்தவங்க பெத்தவங்க எல்லாரும் உங்களுக்கு துணை இருப்பாங்க தொழில் வியாபாரம் இது தொடர்பான காரியங்கள் சாதகமா முடிஞ்சு வரும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் திருப்திகரமான லாபத்தை பெற போறீங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களா திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரங்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க இது மட்டும் இல்லாம கடினமா பணிகளை செய்து கூட நமக்கான ஒரு அங்கீகாரம் இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு இனி எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது குடும்பத்திலையுமே உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்க போகுது கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்க ஒற்றுமை பலப்பட போகுது குழந்தைகளுடைய முன்னேற்றத்துல நீங்க ஆர்வம் காட்டுவீங்க இப்ப சொல்லுங்க எங்கெங்க உங்களுக்கு குறை இருக்கு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் சரியா இருக்கணுமோ அது எல்லாமே சரியாயிடுச்சு ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இனி எந்த ஒரு கவலையும் இல்லாம யார பத்தியும் முன்னாடி சொன்னதான் யாரை பத்தி கவலைப்படாதீங்க இன்னமும் எல்லாரும் உங்களை தூற்றுவாங்க தூக்கி எறியுவாங்க அதுக்கெல்லாம் முன்ன எப்படி அப்படியே ஸ்டடியா நின்னீங்களோ அதை விட பல மடங்கு ஸ்டெடியா நின்று நீங்க என்ன பண்ணுங்கிறத முடிவு பண்ணி வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தி முன்னேற பாருங்க கடவுள் உங்களுக்கு துணை வராரு வேலுண்டு வினையில்லை நம்ம எல்லாரும் தெய்வத்தை கூப்பிடுறது எதுக்கு நான் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றி அடையணும்னு சொல்லி அந்த வெற்றி வேலையும் உங்களுக்கு துணையா இருக்கிறப்போ உங்களுக்கு வெற்றிக்கு என்னங்க குறை தோல்விங்கிறது துவண்டு போகும் வெற்றிங்கிறது உங்களுக்கு மாலை போடும் வெறிச்சிகத்தை இனி வேற மாதிரி பாப்பீங்க விருட்சிக ராசிக்காரர்களே இந்த வீடியோ பத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களை யாரெல்லாம் ரொம்ப இறக்கி வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு ஏத்தி விடுங்க பார்த்து நொந்து சாகட்டும் இவன் சும்மாவே ஆடுவானே இதுல காலைல சலங்கட்டி விட்ட மாதிரி இந்த பொண்ணு ஏதோ சொல்லியிருக்கேன்னு யோசிப்பாங்க நல்லதே நடக்கும் வாழ்த்துக்கள் அதாவது மாசு மறு இல்லாத தூய்மையான உள்ளம் கொண்ட விருச்சிகத்திற்கு இனி யார் நினைச்சாலும் கஷ்டமோ நஷ்டமோ உங்களுக்கு வராது விதி என்னங்க விதி முருகனே கதி இத மட்டும் இருக்கமா புடிச்சுக்கோங்க அந்த விதியே உங்களுக்கு சதி செஞ்சாலும் சரி அது உங்களை விட்டு ஓடிடும் முருகன் துணை முத்துக்குமரன் துணை வடிவேலன் துணை வருவான் உங்களுக்கு துணையாய்